என்னுடைய மரணத்திற்கு பிறகு கிறிஸ்துமஸ்னால எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து மனிதராய் வந்ததுனால என்னுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பு எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் தொங்கின ஒரு கள்ளன், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்துக் கொள்ளும் என்றான். அதாவது இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டான். அவனை பத்தி பார்க்கிறோம். ஜீசஸ் அங்கே சிலுவையில் இருக்கும்பொழுதே சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். சோ இன்றைக்கு பரதீசில் என்னோடு ஆக மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம அந்த வசனத்துல நோட் பண்ணோம். யோவான்ல நம்ம பார்க்கிறோம், ஜீசஸ் சொல்றாரு, உங்களுக்காக நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறேன். ரெடி பண்ண பிறகு நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை இடத்தில் சேர்த்துக் கொள்வேன். சோ அவர் இருக்கும் இடத்தில் நாம் மரித்த பிறகு நாம் இருக்க போகிறோம். அதாவது தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட பிரிந்த உடனே, பவுல் சொல்றார், தேகத்தை விட்டு பிரிந்த உடனே கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு. இன்னொரு இடத்துல பவுல் சொல்றார், இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறேன். சோ இந்த தேகத்தை விட்டு எல்லா மனுஷரும் ஒரு நாள் குடி போறோம். இதுல இருந்து அந்த தேகத்தை விட்டு நம்முடைய ஆத்மா ஆவி வெளியே போகுது. அப்போ அது எங்க குடி இருக்க போகுதான்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் குடி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எப்படி அது அப்படின்னா, நம்முடைய ஆத்துமா குடியிருக்க போகிறது. இதுல நல்லா கவனிங்க, அந்த வசனத்திலே பார்க்கிறோம், இந்த தேகத்தை விட்டுட்டு தான் நம்ம போறோம். இந்த தேகத்தோட நம்ம மரணத்துல நம்ம போல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஜீசஸும் அந்த கள்ளனும் சிலுவையில இருந்தாங்க. இன்றைக்கு பரதீசில் யார் இருப்பா? ஜீசஸும் மரணத்திற்கு பிறகு அந்த கள்ளனும் அந்த பரதீசில இருப்பாங்க. அவங்களுடைய சரீரம், அவங்களுடைய உடம்பு அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும், இல்ல அடக்கம் பண்ணப்பட்டிருந்தால் கல்லறையில் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா, ஐஸ்வர்யவானும் லாசருவும். ஐஸ்வர்யவான் மரித்த உடனே பாதாளத்துல வேதனைப்படுகிறான், லாசரு ஆபிரகாமின் மடியிலே தேற்றப்படுகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ மரித்த உடனே நம்ம கிறிஸ்துவோடு கூட இருக்கிறோமா இல்ல பாதாளத்துல வேதனைப்பட போகிறோமா என்பதை இந்த உலகத்துல நம்ம எடுக்க போற சாய்சஸ்ல கிறிஸ்துவை தேவனாக ஆண்டவராக கொண்டவர்கள் அவரோடு கூட இருப்போம் என்பதுல எந்த சந்தேகமும் இல்ல. சோ ஆத்துமா அங்க போகுது. நம்முடைய உயிர்த்தெழுதலின் போது, உயிர்த்தெழுந்த பிறகு நம்முடைய சரீரமோட என்ன செய்வோம், நம்ம அங்க இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அப்போ எப்பொழுதும் அதான் ஆண்டவர் வந்து ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் வருவாரு. அப்போ மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் உயிரோடு இருக்கிற நாமும் அவரை சந்திப்போம். இவ்விதமா எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்னா அப்பதான் போய் இருப்போம் இல்ல, அப்போ சரீரமும் சேர்ந்து என்ன செய்யும், அங்க இருக்கும். அந்த சரீரம் எப்படின்னா அது ஆவிக்குரிய சரீரம். இப்ப நமக்கு இருக்கிறது ஜென்ம சரீரம், அதற்கு பிறகு ஒரு ஆவிக்குரிய சரீரம். இப்ப எப்படி ஒரு கோதுமை விதையை நம்ம விதைக்கிறோம், விதையாய் தான் விதை, ஒரு தானியத்தை தான் விதைக்கிறோம். அதான வேற ஒரு மேனி, அதற்கு வேற ஒரு சரீரம் வந்து ஒரு செடியாய் அது வளர்கிறது போல நமக்கு ஒரு ஆவிக்குரிய சரீரம் இருக்கும். அவரை முகமுகமாய் பார்த்து அவரை சேவித்துக் கொண்டிருப்போம். இதுதான் ஆதியிலே ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய திட்டமா இருந்தது. அது இனி நடக்க போகிறது. இந்த வானம் பூமி எல்லாம் ஒழிய போகிறது, சமுத்திரம் இல்லாமல் போக போகிறது, மனுஷரிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்குது. சோ நாமும் தேவனும் சரீரமும் ஆத்மாவோடு கூட ஒன்றாய் இருப்போம். சோ மரணமோ ஜீவனோ இயேசு கிறிஸ்துவை தேவனாக கொண்டவர்கள் எப்பொழுதும் அவரோடு இருக்கும்படிக்கு தான் அவர் இயேசு கிறிஸ்து மனிதனாய் இந்த உலகத்துல வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை இயேசு கிறிஸ்து மிகவும் விரும்புகிறார். அவர் இந்த பூமியிலிருந்து போறதுக்கு முன்னாடி அவர் ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே பிதாவே, நான் எங்க இருக்கேனோ அங்கே இவங்களும் என்னோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார். சோ இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொள்ள அநேகர் தாமதிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொண்ட அநேகர் இந்த உலகத்துல அவரோடு நடக்க பரிசுத்தமா இருக்க விரும்புகிறது இல்ல. ஆனா இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொண்டு அவரோடு நடக்கிறவர்கள் மரித்த அடுத்த வினாடி தாமதமின்றி அவரோடு கூட என்றென்றைக்குமாய் இருக்க போகிறோம். இன்றைக்கு என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் என்றால் நான் அவருடைய முகத்தை தரிசிப்பேனா? நான் கிறிஸ்துவோடு கூட என்னுடைய நித்தியத்தை, என்னுடைய மறுமையை நான் கழிக்க விரும்பினேன் என்றால் இந்த உலகத்தில் என்னுடைய அனுதின வாழ்க்கையை நான் கிறிஸ்துவோடு கூட நடக்கிறேன். God bless you.